அப்டேட்டுன்றது ஒரு முக்கியமாக இருக்குது. எல்லாமே காலங்கள் மாறி போச்சு. ஒரு காலத்தில் வந்து என்னடா இது பாயிண்ட் விட்டு போகிறோன்னு மட்டும் நினச்சிக்க வேண்டாம். ஒரு காலத்தில் வந்து நம்ம வந்து ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, அந்த பையனுடைய பேர் சொல்கிறது கூட வெக்கப்படுவாங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து வெக்கமே இல்லை. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் நான், இதுக்குள்ளே வரல, இன்னும் ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே போய் போய் பார்த்தாலுமே ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுறன்றத வந்து ஒரு த ஒரு வெக்கமே இல்லாமல் தைரியமாக சொல்கிற ஒரு சொசைட்டிக்குள்ளே நம்ம மாறி இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு வந்து மிஷினும் வந்திருக்கு. நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் மாறி இருக்கு, கலாச்சாரமும் மாறிச்சுங்க.
நம்ம சொல்ல வெக்கப்பட்டாலும் டைப்பிங்லயே ஓடுது சார்.
டைப்பிங்லேயே ஓடுது, ரைட்டா? அப்போ வந்து இன்னைக்கு இணையதளத்தில் வந்து அதாவது ஆன்லைனை தப்பாக யூஸ் பண்ணுறது, அதாவது ஆன்லைனில் நிறைய நிறைய தப்புகள். அதாவது இன்னைக்கு இருக்க காலகட்டங்களில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து அதை தப்பாக யூஸ் பண்ணாலும் ஒரு சில பேர் வந்து அதை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்கன்றது உண்மையான விஷயம். இன்னொன்று வந்து எஜுகேஷன், அவங்க சொல்கிறது எஜுகேஷன் சொன்னாங்கல்ல, ஒரு கல்வியை ஒரு வாத்தியார் நடத்துறதுக்கும் ஒரு எஜுகேஷன் அதை வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாமே தவிர நம்ம ஒரு ஒரு நம்ம டீச் பண்ணி சொல்லித்தரது வேற. இப்போ ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸை வந்து ஒரு ஒரு ஆப்பில் கற்றுக்கிறதுக்கும் அதை டீச் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போ அது ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஆப்பில் போயிருக்கு, இதே டீச் பண்ணியிருக்கோம், இறகுகள் அது அகாடமியில் பண்ணியிருக்காங்க. அப்போது அது நிறைய பேர் கற்றுருக்காங்கன்னு தான் சொல்ல முடியாது, அதை கற்றுக்கலன்னு சொல்ல முடியாதுல்ல காமாட்சி, ரைட்டா?
ம்.
ஸோ மாதிரி மாற்றம் இது மா ஆனால் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஒரு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இவங்க சொன்ன மாதிரி இந்த குழந்தை இன்னைக்கு வந்து குழந்தையோட அடிக்ஷன் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க நிறைய அறிவியலாளர்கள், டாக் இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் என்ன தெரியுமா பண்றாங்க, முதலீடு வந்து இதுல இப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, முதல்ல மருத்துவத்துல முதலீடு செஞ்ச காலம் போய் இன்னைக்கு கண்ணு காது மூக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது காரணம் என்னடான்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதிகமான ஃபோன் அடிக்ஷன். இன்னைக்கு குழந்தை, சின்ன குழந்தை கண்ணு இப்பயே கை இப்படி இப்படி யூஸ் பண்றோமா, இந்த கை இந்த நம்மளே எப்படி இருக்குன்னா குழந்தை சின்ன குழந்தையில இருந்து அந்த கண் கண்ணு கண்ணு பாதிக்குது, காது பாதிக்குது.
ஆமா.
நீ இன்னைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் வந்து நிறைய ஐ ஃபவுண்டேஷன் உருவாகுது, நிறைய கண்ணுக்கான இது உரு-, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப ஸ்ரீரங்கத்துல நிறைய கண் மருத்துவமனை வருது, நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து இன்னைக்கு வியா-, அதாவது இன்னும் ஒரு பத்து அஞ்சு வயசு பத்து வயசுல குழந்தைங்க கண்ணாடி போடுவான், நடக்க போகுது, காது காலியாக போகுது.
ம்.
இப்போ இரு பதினெட்டு வயசுல ஸ்மைலின்னு ஒரு ஸ்கீம் ஒன்று வந்திருக்கு, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. கண்ணு வந்து அதாவது ஒரு எண்பது வயசு வரைக்குமே அவங்க வந்து அவங்க கண்ணு பாதிக்காத அளவுக்கு ஒரு லேசர் வைக்கிறாங்க கண்ணுல. பெரிய பெரிய பணக்காரங்க அதை யூஸ் பண்றாங்க. பதினெட்டு வயசு ஸ்மைலி ஸ்கீமு, ஸ்மைலியில போய் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கண் பாதிக்காது. அவ பாத்துங்க, அதை கண் பாதிக்க கூடாதுன்றதுக்காக இப்ப ஸ்மைலி ஸ்கீம். அப்ப எவ்வளோ வந்து எவ்வளோ அப்ப எவ்வளோ பாதிப்பு பாதிப்பு ஒரு பக்கம் இருக்கு.
டெக்னாலஜி.
அதனால என்ன சொல்றேன்னா, நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆஹ் இதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு.
இதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. பயன்படுத்துற விதங்களும் ரொம்ப முக்கியமா இருக்கு. படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், அதை கெட்டதாகவும் யூஸ் பண்ணலாம். டைப்பிங்கும் பண்ணிட்டு இருக்கலாம், இன்ஷாட்ல வேணும் இன்ஷாட் போட்டு எடிட் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்ல பார்க்கவும் பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஆனால் இன்ஸ்டாகிராம் தான் அதிகம் யூஸ் பண்ணணும். இன்னும் எனக்கு தெரிஞ்சு நிறைய நீங்களே மனசாட்சி விட்டு சொல்லுங்க, இல்லை சார் நான் படிக்கிறதுக்காக என் ஃபோன் இப்போ இத்தனை நாள் you use பண்ணணும்னு யாரோ ஒருத்தவங்க நாலு பேர் யாரோ ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ அப்போ நம்மள்ட்டே ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதனால வந்து இந்த நான் இந்த இப்போ வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, இந்த சமுதாயம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தி ஒரு கேள்விக்குறியை தான் இருக்கே தவிர இது நன்மையா தீமையா என்னால சொல்ல முடியாது. ஆனா ஒரு கேள்விக்குறியோட தான் முடிய போகுது இந்த இது. ஏன்னா நான் நான் கேள்விக்குறி தான் வைப்பேன். இது நன்மை தீமை அப்படின்றத தாண்டி இது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இன்னைக்கு வந்து இதுல இந்த பக்கமும் நம்மளால சொல்ல முடியல, அந்த பக்கமும் சொல்ல முடியல. இதனால கெட்டு போறவங்களும் இருக்காங்க, நல்லது பண்றவங்களும் இருக்காங்க. தொ- வரப்போற சமுதாயம், வரப்போற மாணவர் சமுதாயம், வரப்போற குழந்தைகள், வரப்போற இளைஞர்கள் அதை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க, அதை எப்படி அவங்க பயன்படுத்திக்க போறாங்க. ஏன்னா கலாச்சாரம் மாறுது, எல்லாமே மாத்திக்கிறான். இன்ஸ்டாகிராம்ல பார்த்து லவ் பண்றான். யார் என்ன முன்னால யார் என்னன்னு தெரியும், இந்த தெருவில் இருந்தாங்க, இந்த ஸ்கூல்ல படிச்சாங்க, இந்த college, Instagram love, Facebook love, இப்படிலாம் லவ் பண்ணி டைவர்ஸ் ஆன கேஸ் நிறைய இருக்கு. இப்போ இன்னும் அதிகரிச்சிருக்கு. எட்டாவது பத்தாவது பத்தாவது படிக்கிறவங்களாம் லவ் பண்றாங்க. ஸோ வந்து அதனால எனக்கு ஒரு பக்கம் கேள்வி, நம்ம சமூகம் சார்ந்து நம்ம வேலை செய்யற நம்மளுக்கு இதுக்கான விடையை நமக்கு சொல்ல முடியல. இதே ம- நான் பட்டிமன்ற பேச்சாளரா பட்டிமன்ற நடுவரா நான் சொல்ல முடியாது. சமூக நம்மளுடைய சமூகம் சார்ந்த வேலையை யோசிக்கும் போது இந்த இணையதளம் ஒரு கேள்விக்குரியதான் வைக்கிறது தவிர இது எப்படி போய் இது எப்படி மாறும் அப்படின்றது தெரியல. பட் ஆனா ரொம்ப பார்த்து ஹேண்டில் பண்ணணும். நம்ம எஜுகேட் ஆகணும், நம்ம ஃபேமிலியை நம்ம சேஃப்டி பண்ணணும். நம்ம எல்லாரையும் போய் மாற்ற முடியாது, நம்மளால அரசியலும் பண்ண முடியாது. ஆனா நம்ம வீட்டில் இருக்கவங்களை எஜுகேட் பண்ண முடியும், நம்ம ஃப்ரெண்ட்ஸை சரி பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த டிஸ்கஷன். ஓகே தானே? ஓகே. சூப்பர். உங்களுடைய லிங்க்ல இருந்து எல்லாமே வந்து ஆன்லைன்ல நடக்காது. அதனால வந்து எதுக்கு யாருக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியல. அடுத்தது இல்ல சார் இது தீமை தான் சொல்லிட்டு சிவனேஸ்வரி இல்ல சார் இதெல்லாம் வந்து தீமை அப்படின்னு சொல்லி பேச போறாங்க. சிவனேஸ்வரிக்கு ஒரு கைத்தட்டலோட சிவனேஸ்வரி பேசுங்க. இங்க வந்து சொல்லுங்க.
சிஸ்டர் சொன்னாங்கல்ல வந்து மிஷின் வந்து எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படிங்கும்போது மனுஷங்களுக்கு வேலை இருக்காதுல்ல. படிச்சவங்க அது ரிலேட்டடாக போயிடுவாங்க. ஆனால் படிக்காதவங்கன்னா வயசானவங்கெல்லாம் வீட்டு வேலை செஞ்சு தான் வந்து குடும்பத்தை நடத்துகிற அந்த இதில் இருப்பாங்க. அப்போம்போது அவங்களுக்கு வேலை இருக்காது. நிறைய மிஷின் இப்போ வந்துட்டு நடவு நடுறதுலேருந்து எல்லாமே கல்லை உடைக்கிற வரை எல்லாமே மிஷினாக வந்திருக்கும் போது அங்கே வந்து கிராமத்தில் கூட இப்போ வேலை கிடைக்க மாட்டேங்குதுல்ல. எல்லாமே மிஷினை நோக்கி போயிட்டே மிஷினாச்சே குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு முடிச்சிடும். அதே ஆளுங்கன்னா அதிக நேரம் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதனால மிஷின் வந்தது கொஞ்சம் வந்து கஷ்டமா இருக்கு. வளர்ந்து போயிட்டு இருந்தாலும் அது வந்து என்ன சொல்றது, இது மாதிரி சிட்டியில் உள்ளவங்களுக்கு வேணா அது யூஸாக இருக்கலாம். ஆனால் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு அவ்வளோவா யூஸ் கிடையாதுல்ல. இப்போ ஒரு கதிர் கதிர் மிஷின் வந்து கதிர் அடிக்குதுன்னா வச்சுக்க, அது எவ்வளோ நெல் வேஸ்ட் ஆகுது. ஆனால் மனுஷங்க அடிச்சாங்கன்னா ஒரு நெல் கூட செதற விட மாட்டாங்க. அவ்வளோ நல்லா பார்த்துக்கிருவாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அந்த நெல்லை வந்து அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க. ஒரு நெல் கூட உதிராமல் அவங்க பார்த்துக்கிறாங்க. அதே மிஷின்னா பாதி வெளில போகும், பாதி உள்ளே போகும். அதான் நடக்குது. மிஷின் மிஷின் வந்து ப்ராப்பராக எல்லாத்தையும் முழுசாக செய்ய மாட்டேங்குதுல்ல, ஓரளவு பாதிக்கு பாதி அப்படி மட்டும் தானே செய்யுது. அவ்வளோதான் எனக்கு பாயிண்ட் தெரிஞ்சுது. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் குழந்த வந்து உண்ணாணத்துலேருந்து அது வளர்கிற வரை எல்லாமே வந்து அம்மாவை சார்ந்தே இருக்கும். இப்போ எல்லாமே ஃபோனை சார்ந்தே இருக்குது. இப்போ வந்து அந்த காலத்தில் இந்த ஏழு மாதம் வளகாப்புன்னு சொன்னாங்க தெரியுமா? வளகாப்பு அதெல்லாம் வந்து அம்மாவோட கை வளையல் சவுண்டை கேட்கும் குழந்தைங்க, அதனால வந்து அசைவு இருக்கும் அப்படின்னா. இப்போல்லாம் ஃபோன் சவுண்டை கேட்டு தான் அந்த அசைவே வருதுங்கிறாங்க. மூணு மாதம் குழந்தைக்கு வந்து அம்மாவோட சவுண்ட் கேட்டு தான் அழுகும். அம்மா வந்து எந்த சைடு போகுதோ அதை பார்க்குமாங்க. இப்போ எல்லாம் ஃபோனை போய் அந்த குழந்தை பக்கத்தில் வச்சாலே வந்து அது திரும்புது, எந்த சைடு சவுண்டு அந்த பாட்டு வந்து கேட்குது அந்த சைடு தான் திரும்பி பார்க்குதுங்க அந்த குழந்தைங்க. ஒரு சோறு ஊட்டுறதாலும் அந்த காலத்துல நிலாவை பார்த்து சோறு ஊட்டினாங்க. இந்த காலத்தில் ஃபோனை கொடுத்து தான் சோறே ஊட்டுறாங்க. அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. எவ்வளோதான் வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன். அந்த குழந்தைங்க வளர்ந்த இப்போ வந்து புக்கை பார்த்து அந் அப்போ வந்து புக்கில் வந்து எல்லாமே வந்து சார் சொல்லி கொடுக்குறது, இல்லாட்டி வீட்டில் வந்து அம்மா, இல்லாட்டி படித்தவங்க யாராச்சும் பக்கத்தில் இருந்தால். இப்போ வந்து ஃபோனை வந்து ஸ்கேன் பண்ணாலே அந்த அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. ஃபோனே ஃபுல்லாக ம்
அது நன்மை தானே? அது நன்மை தானே? தெரியாத ஒண்ண தெரிஞ்சிக்க வைக்கிறது.
அம்மா வந்து சொல்லி அம்மா வந்து சொல்லி கொடுக்குறாங்க.
அம்மா எஜுகேஷன் ஃபீல்டுல அவங்க இல்லைன்னா, இப்போ வந்து எஜுகேஷன் ஃபீல்ட்ல என் ஃபேமிலி இல்ல. இப்போ நான் படிக்கணும். என்ன சார்ந்தவங்களும் படிச்சவங்க இல்லைன்னா, இப்போ எனக்கு ஒரு ஃபோன் இருக்கு. அந்த ஃபோன் மூலியமா நான் படிக்கிறத போட்டுக்கிட்டு நான் கத்துக்கிறேன். இன்னொருத்தர் சொல்லி கொடுத்தத வந்து அதுலயும் நன்மை இருக்குல்ல.
அது சில பேர் தானே புரிஞ்சுக்கிறாங்க. சில பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்கல்ல.
நான் சொல்றது பல ச- பாதி பேர் யூஸ் பண்ணாலுமே அது அவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு.
அது பர்சன்டேஜ். ஆனா எப்போதுமே மத்தவங்க நம்ம வந்து இப்போ உங்களுக்கு நான் சொல்லி கொடு வாயால சொல்லிக் கொடுக்குறது வேற, நம்மளா பாக்குறது வேற.
டெவலப்டா வருது.
வாயால சொல்லி கொடுத்தா எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க.
இப்போ சார் நமக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க, நமக்கு வந்து ஞாபகம் வரும், சார் நேற்று சொல்லி கொடுத்தாங்களே நமக்கு இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு. இப்போ ஒரு குழந்த ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு குழந்தை சொல்லி கொடுத்தா நம்ம சொல்லி கொடுத்தா நம்ம குழந்தை சொல்லுதே, அப்போ நம்மள நம்ம வந்து நம்ம குழந்தைய வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் அந்த அம்மா போகும். அதே ஃபோனை பார்த்துச்சுன்னு வச்சுக்க, ஃபோனா இந்தா வச்சுக்க நீ படிச்சுக்க அப்படின்னு அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஓகேங்களா? அது சொல்கிறேன்.
சூப்பர்.
அவ்வளோதான். Thanks.
Sneha வந்து பேச போறாங்க. நன்மை, இது வந்து நன்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா பேச போறாங்க.
கம்மியாயிடுச்சு.
பேசுங்க ஸ்னேகா.
நம்ம இப்போ வந்து ஒரு லிங்க் ஓப்பன் பண்ணுறதுனாலும் நம்ம கம்ப்யூட்டர் சென்டருக்கு போகணும். அது என் நம்ம போய் சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி கேட்குறது போல். இப்போ நம்ம மேம் இதை நீ ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த லிங்க்லேயே போய் நம்மளாலே பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால கொண்டுட்டு வந்திருக்கிறது தான் இன்டர்நெட்டு. இப்போ நம்ம போயிட்டு அந்த லிங்கில் ஓப்பன் பண்ணுறதுனால தான் நமக்கும் தெரியுது, இப்படியெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறது நமக்கும் தெரிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சார் அன்னைக்கு ஷார்ட்டன்னு ஒரு கிளாஸ் ஒன்று நடக்குது. அந்த ஷார்ட்டனுக்கு வந்து நாங்கள் என்னன்னு தெரியலை, அந்த ஷார்ட்டனோட மீனிங் என்னன்னு தெரியலை, அது எப்படி இருக்கும்னு தெரியலை. ஆனால் சின்னோண்டு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை சொன்னால் எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. கோர்ட்டில் அந்த ஒரு கிளாஸ் ஒன்று நடக்குதுன்னு ஒரு அக்கா சொன்னாங்க. அந்த கிளாஸை பற்றி எங்களுக்கு தெரியலை.
இங்கிலீஷ் வேர்டு ஷார்டன்.
நான் லீகல் டிபார்ட்மெண்ட்.
கோர்ட்டில் போயிட்டு அந்த அவங்க லென்த்தாக சொல்கிறத அதை சின்னமாக அவங்க சொல்ல சொல்ல கர ரிப்போர்ட் மாதிரி எழுதுறது மாதிரி ஒரு கிளாஸ் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
கிளாஸ் போயிட்டுருக்கேன் அப்படின்னாங்க. அது எங்களுக்கு தெரியலை. நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் சர்ச் பண்ணி பார்த்தோம். அந்த லெட்டரை பார்க்கவில்ல தான் தெரியுது இந்த மாதிரி ஷார்ட்டுன்னு ஒரு கொஸ்டின் இருக்குது, அப்படி ஒரு கிளாஸ் ஒன்று இருக்குன்னு நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்போ அந்த கிளாஸ் நாங்கள் ரெண்டு நாளாக போய்கிட்டு இருக்கிறோம். யூடியூப்லேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு க சமைக்கிறதுனாலும் அந்த ஃபோனில் தான் பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்குது. யாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டெல்லாம் யாரும் பண்ணலை. நான்லாம் வீட்டில் ச யூடியூப்பை பார்த்து தான் சமைச்சு நான் சாப்பிட்றது. ஏன்னா எனக்கெல்லாம் சமையல் தெரியாது, சொல்லிக் கொடுக்கவும் அவங்க.
சரி.
அப்புறமாட்டி ச இப்போ நம்மளை இறகுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளட் டொனேட் பண்ணுறதுனால நம்ம இறகுகள் இன்டர்நெட் மூலியமாக ஒரு ஆன்லைன்னால தான் நம்ம இப்போ நம்பர் எடுக்கிறோம். அதனால இன்டர்நெட் நன்மைகள் தான். தீமையும் அதை நம்ம போதை பொருளாக நம்ம அதை உள்நோக்கி பார்க்கறதுனால தான் நமக்கு தீமை போதை பொருள் மாதிரி மாறுறது. நம்ம நன்மைக்காக யூஸ் பண்ணோம்னா அது நன்மை தான்.
Super super super. என்னோட இது தீமை அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா வந்து பேச போறாங்க. சௌமியாக்கு ஒரு கை தட்டுங்க, காமாட்சிக்கு ஒரு கை தட்டுங்க. சௌமியா சொல்லுங்க.
இப்போ ஃபோனில் வந்து நன்மைகள் சொன்னாங்க. நன்மைகளால் நம்மளுக்கு எவ்வளோ தீமைகள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஃபோன் மூலிமா நம்ம ட்ரிக்ஸ்ட்ரா டிஸ்ட்ராக்ஷன் ஆகுறோம். ஏன்னா நம்ம மனசு நம்மக்கிட்ட இல்லாமல் கொஞ்சம் இதாகுது. ஃபோனு பார்த்து பார்த்து அதில் நம்ம அடிஷன் ஆகுறோம். மெயினாக ஹெல்த்து ப்ராப்ளம் ஆகுது. அடுத்தது ஐ அண்டு பிரெயின் கொஞ்சம் ப்ராப்ளமாக ஆகுது. அடுத்தது மொபைலே அடிஷன் அடிஷனாக இருக்கிறாங்க. ஃபுல் டைம் மொபைலே பார்க்குறாங்க. அடுத்தது வந்து
சௌமியா சொல்லுங்க.
அடுத்தது வந்து இப்போ இப்போ இது எவ்வளோ நன்மை இருக்கோ அவ்வளோத்துக்கு நம்மளுக்கு தீமைகள் இருக்குது. இப்போ மிஷினாக மிஷின் வந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த வேலையுமே இருக்காது. ஸோ அந்த எந்த வேலையுமே இருக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு உடம்பு வந்து ரொம்ப ப்ராப்ளமாக ஆகும். நம்ம ஏதாச்சும் வேலை பார்த்தா தான் கொஞ்சம் நம்ம ஹெல்த்தும் இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
Super super. அவங்க வந்து மிஷின் பத்தி சொன்னாங்க.
அவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டா.
எதிர்ப்புறம் வந்து கரெக்டாக அதை பாயிண்ட் எடுத்து மிஷின் வந்து மிஷினால நிறைய இது இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சூப்பர், உட்காருங்க, கை தட்டுங்க. Super super. எடுத்துக்கலாம். ஃபேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, எல்லாமே இருக்கு, ட்விட்டர் இருக்கு. இது வந்து சமூகத்துல நம்ம எல்லாரும் இது நன்மை நன்மையா இல்லை தீமையா அப்படின்னு சொல்லிட்டு நன்மை வந்து காமாட்சியும் காமாட்சி எந்திரிங்க. நன்மை வந்து காமாட்சி ஸ்னேகா வந்து பேச போறாங்க. தீமை வந்து சௌமியாவும் சிவநேஸ்வரியும் பேச போறாங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் இந்த பக்கத்துல இருந்து யார் ஸ்டார்ட் பண்ண போறீங்க? அஞ்சு அஞ்சு நிமிஷம். ம் ஃபர்ஸ்ட் நன்மைகள் அப்படிங்கிறத பத்தி காமாட்சி சொல்ல போறாங்க. அங்க அங்க திரும்பிக்கணும் காமாட்சி.
இப்ப இணையதளத்துல நன்மைன்னு என்ன சொல்றோம்னா, இப்போ எல்லா டெக்னாலஜியும் வளர்ந்து வருது.
அங்க அங்க ம் ம்
அதனால நம்ம முன்ன இருந்ததை விட ரொம்ப இப்போ மெச்சூராகவும் இருக்கோம். மெச்சூருன்றதை விட நிறைய நாலேஜ் லெவலும் நமக்கு வந்திருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கெட்ட செய்தியாக இருந்தாலும் சரி, நல்ல செய்தியாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு அவங்களோட ரிலேஷனுக்கு அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்கள விட்டு ரொம்ப தூரமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இன்னொருத்தருக்கு போய் இன்னொருத்தர் அவங்க நேரில் போய் சொன்னால் மட்டும்தான் அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியும். இப்போ அப்படி இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் இல்லை ஜஸ்ட் ஒரு டெக்ஸ்ட், அது மாதிரி இப்போ எல்லாமே வளர்ந்து வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா, இப்போ டெவலப்மெண்ட். இப்போ ஒரு விஷயம் நமக்கு வந்து தெரியலை, ஒருத்தர் சொல்லி கொடுக்கறது நமக்கு புரியலைன்னு இப்போ எஜுகேஷன் ஃபீல்டில் பார்த்தாலும் ஒவ்வொரு சிலர் ஒவ்வொருத்தர் மாதிரி நடத்துவாங்க. அந்த நடத்தும் போது ஒரு சிலருக்கு நல்லா புரியும், ஒரு சிலருக்கு புரியாது. பட் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி புரியணும்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்பயே பார்ப்போம், இதை ஒரு டாபிக் போட்டால் போதும், அது ரிலேட்டடான என்னது எதுன்னு எல்லாமே வரும். இப்போ நமக்கு ஏதாவது எந்த டாபிக்ல வந்து சொல்கிறவங்க புரியுதோ அதை எடுத்து நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம். சரிங்களா? இப்போ அதே மாதிரி தான் ரிலேஷன் எந்த ஒரு இதாலும் ஃபோன் மட்டும் போதும். இப்போ ஒரு ஃபோன்லேயே எல்லாத்தையும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆஃபீஸோட பிஸ்னஸ் மீட்டிங்ஸ், எல்லா டாக்குமெண்ட்ஸ், இது இந்த வருஷத்துல இவங்க இவ்வளோ முடிச்சிருக்காங்க, இனிமே இதை பண்ண போறாங்கன்னு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னா இது மூலியமா தான் பண்றாங்க. ஒரு செல்போன் வச்சு, ஒரு லேப்டாப் வச்சு, ஒரு இணையதளம் வச்சு அவங்க வந்து எல்லா இடத்துலையும் காண்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. நம்ம மூலியமா இது வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட நாலேஜையும் டெவலப் பண்றோம். ஒவ்வொரு ஃபீல்டில் அதை விட போயிடுச்சு. இப்போ வந்து மனுஷனை மாதிரியே ஒரு மிஷின் உருவாக்கி மனுஷனோட செயலை எல்லாம் செய்யற அளவுக்கு இப்போ ஏஐ வந்துருச்சு. ஏஐக்கு அப்புறம் இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் இருக்கு. இப்போ டுவெண்ட்டிலாம் வந்தோன்னா நம்ம வேலையில இப்போ வந்து ஒரு சிலர் கம்பெனியில் வேலைக்கு போகிறனால வீட்டில் வேலைக்காரங்க வச்சிருக்காங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒரு மிஷினே தான் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறோமோ அதை ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுன்னா அந்த டைமிங்குள்ளே பர்ஃபெக்டாக முடிக்கிற லெவலுக்கு இப்போ நம்ம நாலேஜ் வளர்ந்துருக்கு.
சூப்பர், ஓகே, சரி. நான் கரெக்டாக நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அடுத்தது கேட்பேன் கேட்கல. ஸோ ஐடி கார்டு இது வரைக்கும் பத்து பதினஞ்சு வருஷத்துல ஐடி கார்டு நான் யாருக்குமே கொடுக்கல. ஏன்னா ஐடி கார்டு வந்து எல்லாரையும் மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால காமாட்சி கொடுக்குறேன். காமாட்சி வந்து நம்ம இறகுகளுடைய பெஸ்ட் ஒரு ஸ்டாஃப் அப்படின்றதுல மாற்றமே கிடையாது. ஸோ காமாட்சிக்கு இறகுகள் கோஆர்டினேட்டர் ஸ்டாஃபுடைய ஸ்டாஃப் ஐடி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டேன்.